Hi friends, welcome to the Book Empress. வணக்கம். நம்ம ஹிட்லரோட ஆட்டோபயோகிராஃபிக்கு அப்புறம் எந்த ஆட்டோபயோகிராஃபியும் நம்ம இன்னும் பார்க்கல இல்லைங்களா? அதனால நான் இன்னைக்கு ஆட்டோபயோகிராஃபி புக்கு தான் எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காந்தி அவர்களோட ஆட்டோபயோகிராஃபி புக்கு சத்தியசோதனை அப்படின்ட்டு நிறைய லாங்குவேஜில் மொழிபெயர்த்திருக்காங்க. தமிழில் சத்தியசோதனைன்னு வந்திருக்குது. இதை நான் தான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நிறைய பேர் வந்து அதை தமிழாக்கம் பண்ணியிருக்காங்க. நான் யாரோடதை படிச்சிருக்கேன் அப்படின்னா கல்கி அவர்களோட தமிழாக்கத்தை தான் நான் படிச்சிருந்தேன். ஒரு புக்கு ஒரு தலைவர் மேலே ஒரு மதத்தோட சாயத்தையோ இல்லை வந்து ஒரு அரசியலோட சாயத்தையோ நம்ம பூச வேண்டாம். நம்ம வந்து ஜஸ்ட் இதை வந்து ஒரு புக்காக பார்க்கலாம். காந்தியை ஜஸ்ட் ஒரு காந்தி அப்படிங்கிற இதுலேயே பார்க்கலாம். நம்ம அது வேற சைடு அரசியல் அதெல்லாம் நம்ம பேச வேணாம். ஜஸ்ட் இவர் என்ன சொல்லியிருக்காரு, இதுல நல்ல கருத்துகள் என்ன இருக்குது, நம்ம அப்சர்வ் பண்ணிக்க வேண்டிய கருத்துகள், இவர் நல்லவரா கெட்டவரா இதெல்லாம் நம்மளுக்கு தேவையே கிடையாது. யார் நல்லது சொன்னாலும் எடுத்துக்கிறதுல தப்பே கிடையாது இல்லைங்களா? அதனால இவர் பெரிய இவரா அப்படின்லாம் கேட்க வேண்டாம். ஜஸ்ட் இவர் என்னென்ன சொல்லியிருக்காரு, இதுல நம்ம என்னென்ன மாத்திக்கலாம், அவரு செஞ்சாரா செய்யலையாங்கிறத பத்தியெல்லாம் பேச. இது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா, ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்துருந்தேன். கேவி சார் இருக்காங்களா, இல்லை இயக்குனர் இமயம் அப்படின்னு கேவி சார் இருக்காங்களா, அவங்களும் சூப்பர் ஸ்டார் இன்டர்வியூ ஒன்று வந்துச்சு. அதில் அவர் கேட்குறாரு, கேவி சார் சூப்பர் ஸ்டாரை கேட்குறாரு, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆட்டோபயோகிராஃபி எழுதுவீங்களா அப்படின்றதுக்கு, ஆட்டோபயோகிராஃபி எழுதுனா கண்டிப்பாக காந்தி அவர்கள் மாதிரி உண்மையை தானே எழுதணும் அப்படின்னா, ஆமாம் எனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்லை, இன்னும் உண்மையை சொல்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை அப்படின்னு நான் இதை ஆக்சுவலாக விஸ்லிஸ்டில் வச்சுருந்தேன். இந்த புக்கை வந்து நான் விஸ்லிஸ்டில் வச்சுருந்தேன். என்ன ஆயிடுச்சு, ஒரு இது ரொம்ப என்னைய ஒரு புக்கு நம்மளை தேர்ந்தெடுக்கும். நம்ம ஒரு புக்கை தேர்ந்தெடுக்க மாட்டோம், புக்கு தான் நம்மளை தேர்ந்தெடுக்கும் இல்லைங்களா? இந்த புக்கு வந்து என்னைய தேர்ந்தெடுக்கலை. அப்புறம் ரஜினி சாரோட இன்டர்வியூ கேட்டதுக்கப்புறம் அப்படி என்ன இருக்குது, என்னால் உண்மையாக சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு என்ன இருக்குதுன்னு உடனே அந்த புக்கை எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ தான் தெரியுது அவர் எதை சொல்லியிருக்கிறாருன்னு. நம்ம செஞ்ச சின்ன சின்ன தவறுகள், அதாவது பொய் சொல்கிறதுலேருந்து திருடினதுலேருந்து நம்ம ஒரு ஒரு ரெட் லைட் ஏரியா அந்த டைமில், அதெல்லாம் பெரிய அபச்சாரம்ங்கிற இதில் இருந்த டைமில் ஒரு நான் நான்வெஜ் சாப்பிட்டேன், அது வந்து நான் சரக்கு அடித்தேன் அப்படின்லாம் ஒத்துக்கிறது, நான் வந்து பிறர்மனை நோக்காமை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில சில தப்புக்கள்லாம் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி எழுதுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அதை அக்செப்ட் பண்ணி இவ்வளோ அக்செப்ட் பண்ணுறதுக்கே தைரியம் வேணும். இவ்வளோ பெரிய புக்காக வச்சு ஊருக்கு உலகத்துக்கே வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய தைரியம் வேணும். அப்போ தான் தெரிஞ்சுட்டேன் ஏன் இவர் சொன்னார் அப்படின்னு. காம இச்சைகளில் எப்படி நம்ம வராமல் தடுக்கிறது அப்படிங்கிறதுக்கான சோதனைகளில் ரொம்ப வருஷமாக ஈடுபட்டு அதை ஃபெயிலியர் ஆகி மறுபடியும் வந்து இது பண்ணி இன்வால்வ் ஆகி அதை ஃபுல்லாக வந்து அதை சக்சீடாக எடுத்துகிட்டு போனது வரைக்கும் எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு இதில் வந்து காம இச்சைகள் சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறது, நான் எப்படி ப்ரிவெண்ட் பண்ணும்போது நான் என்னென்ன கஷ்டங்களை நான் வந்து அனுபவித்தேன் அப்படின்னு சொல்லி அது சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து அவர் எப்போவுமே பொய் பேச மாட்டார் இல்லைங்களா? இங்கேயும் வந்து வந்துடாதீங்க, ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு புக்கை புக்காக பாருங்கள். அது எந்த புக்காக இருந்தாலும் சரி, புக்கு தான். ஒரு பர்சனோட ஒப்பீனியன் நம்ம சொல்லும் போது அவங்கள பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறது, நம்மளோட ஒப்பீனியன் சொல்கிறது எப்போவுமே நல்லது அப்படின்னு நான். நெக்ஸ்ட் இவர் வந்து என்னத்தை சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உணவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடுல இவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள். ஏன்னா புலால் உண்ணாமைங்கிறது வந்து, புலால் உண்ணாமைங்கிறதே எனக்கு பெரிய கஷ்டம், ரொம்ப பெரிய கஷ்டம். இவர் வந்து புலால் மட்டும் இல்லை, மில்க், பால், அந்த ஐட்டம்ஸு, ஒரு டைமில் வந்து தானியங்களையுமே அரிசியும் பருப்பையுமே அவர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஃபுல்லாக ஃப்ரூட்ஸில் மட்டுமே இது பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது இந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப அதனால அவர் உடம்பே சிக்காகி டாக்டர்லாம் சஜஷன் இல்லை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி இல்லை கடைசியில் வந்து ஓகே ஆட்டுப்பால் ஓகே அதுக்கு வேணால் நான் குடிச்சிக்கிறேன், மற்றபடி எனக்கு எதுவுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இதுக்காக உணவு கட்டுப்பாடு, உணவு சோதனை, கட்டுப்பாடுன்னு சொல்லக்கூடாது, உணவு சோதனைன்னு தான் இதில் அவர் குறிப்பிட்டிருக்காரு. அந்த உணவு சோதனையை இவர் வந்து எப்படி இது பண்ணாரு, எப்படி ஹேண்டில் பண்ணாரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. நிறைய தலைவர்களோட பேரை வந்து மென்ஷன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து ஒரு டைமுக்கு அப்புறம் இதை நிறுத்திட்டாரு, எழுதுறதை வந்து நிறுத்திட்டாரு. ஏன்னா இதில் நிறைய காங்கிரஸ் தலைவர்களோட பேரும் வருது, அதை நான் வந்து மென்ஷன் பண்ண முடியாது, அதுக்கு அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமான்னு நம்மளுக்கு தெரியாது, அதனால நான் மென்ஷன் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதில் இதை தாண்டி அவர் என்னென்ன அவர் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ், அதாவது தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம், அப்புறம் இங்கே நடத்தின அந்த அகிம்சை சோதனை அதையும் பற்றி எழுதியிருக்காரு. அகிம்சை சோதனை அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போகாமல் அந்த மண் சிகிச்சையினாலையும் ஜல சிகிச்சையினாலையும் எப்படி வந்து க்யூர் பண்ணிக்கிறது, மேக்ஸிமம் வந்து அதை தான் அவர் கையாண்டிருக்காரு. அவரை சுற்றி இருக்கிறவங்கள்ட்டையும் சொல்ல சொல்லி செய்ய சொல்லியிருக்கிறாரு. இதை நான் படிக்கும்போது 2-3 இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு கிரே ஷேட் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இது வந்து ஒரு மனுஷனோட வாழ்க்கை இல்லைங்களா, ஒரு ஹீரோவோட வாழ்க்கை கிடையாது. ஒரு மனுஷன் அந்த மனுஷனை பற்றி எழுதும்போது கண்டிப்பாக எவ்ரி மேனுக்கும் வந்து ஒரு கிரே சைடு இருக்கும். ஏன்னா அது ரொம்ப பெருசெல்லாம் இல்லைங்க, சும்மா லைட்டாக தான். நான் அது என்னன்னு சொல்லலை. ஏன்னா ஒரு மனுஷங்களை பற்றி நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல பார்த்தோன்னா அதே மாதிரி தான் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. அதனால நீங்கள் எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ணாதீங்க. காந்தி நல்லவரா கெட்டவரா இந்த இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் வந்து சூப்பர் காந்தி கெட்டவர் இவரெல்லாம் பற்றி சொல்லக்கூடாது அப்படின்னா ஜஸ்ட் இதை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சொல்லுங்கள். சிதம்பர நினைவுகள்னு சொல்லி நான் ஒரு புக்கு படித்தேன். அந்த புக்கோட ஆத்தர் வந்து ஸ்வீடனுக்கும் என்ன கண்ட்ரின்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, மறந்துடுச்சு. அந்த கண்ட்ரிக்கு வந்து அவர் போயிருக்காரு. போகும்போது அங்கே ஒரு எக்ஸிபிஷன் நடக்குது, புக் ஃபெஸ்டிவல், புக் ஃபேர் மாதிரி நடக்குது. அந்த புக் ஃபேரில் ஒரு அம்மா வந்து, ஒரு நீக்ரோ அம்மா வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, காந்தியோட சத்தியாகிரகம் சாரி காந்தியோட சத்தியசோதனை புக் இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த ஹோல் இதுலேயுமே புக் ஃபேர்லுமே இல்லை. இந்த சத்திய சோதனை கூட இல்லாமல் நீங்கள் என்ன புக் ஃபேர் நடத்துறீங்க, இந்த புக் ஃபேரே வேஸ்ட்டு அப்படின்னு வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆத்தர் வந்து க்ளோஸாக இருந்த மாதிரி சொல்லுவார். அப்போ ஏதோ ஒரு நீக்ரோ அம்மாவே வந்து ஜஸ்ட் இவரை யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி, இல்லை இவரை நல்லவராக நினைச்சாவது ஏதோ ஒரு இதில் நம்ம படிச்சிருக்கிறாங்கன்னா நம்ம ஏன் படிக்கணும்னா, நம்ம ஒரு இந்தியன், இந்தியாவில் ஃபாதர் யாருன்னு கேட்டால் காந்தி இல்லைங்களா. எல்லாருமே இந்தியாவை வந்து காந்தியும் வச்சு தான் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அவரை பற்றி ஜஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குற்றம் சொல்கிறதுல எந்த தப்புமே இல்லை, விமர்சனம் பண்ணுறதுல தப்பே கிடையாது. படிக்காமல் இன்னொருத்தவங்க காதில் நம்ம காதில் போட்டதுனால அவர் தப்பு தப்புன்னு சொல்லக்கூடாது எப்போவுமே, யாரையுமே சரி இல்லைங்களா. அதனால நீங்களும் காந்தியை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் நல்லவரா கெட்டவரான்னு உங்கள் ஓன் டிசிஷனை நீங்கள் எடுங்க. வேற யாரும் உங்கள் காதுக்குள்ளேயும் உங்கள் மனசுக்குள்ளேயும் புகுத்துனதை நீங்கள் பண்ணாதீங்க. ஓகே, சத்தியசோதனை. ஏன்னா இப்போதான் குடியரசு தினம் வந்திருக்கு இல்லையா, அப்போ நம்ம சத்தியசோதனை நம்ம அதுலேயும் ஒரு பார்ட் இருக்கும் கோவம் வருமா? ஓகே, நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம விடுதலை தலைவர்கள்னு எடுக்கும் போதே நம்ம சொல்கிற பேர் மொதல் பேர் என்ன இருக்கும்? நீங்கள் ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் பையனாக யோசிச்சுக்கோங்க, பொண்ணாக யோசிச்சுக்கோங்க, யாரை சொல்லுவீங்கன்னா காந்தியை இல்லாமல் நீங்கள் சொல்லவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எடுத்தோனே காந்தின்னு தான் சொல்லுவோம் இல்லைங்களா. அதனால் ஜஸ்ட் அதுக்காக வேண்டி ஒரு தடவை ரீட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
இந்த புக் வந்து இப்போ நான் சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கு ஹிட்லர் பார்க்கும்போதே நான் நினச்சேன், ஃபஸ்ட்டு காந்தி பார்த்துட்டு ஹிட்லர் பார்க்கலான்ட்டு. ஓகே, ஃபஸ்ட்டு ஹிட்லர் வந்துட்டார், அவர் தான் பிளேலிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இடம் பிடிக்கணும்னு இருந்திருக்குது. ஓகே, காந்தியும் படித்து பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல தலைவரோட ஹிஸ்ட்ரியோட, நான் ஆட்டோ பயோகிராஃபி எப்போவுமே நான் அவ்வளோக்கா எடுக்க மாட்டேன். எனக்கு பயோகிராஃபியை விட ஆட்டோபயோகிராஃபி தான் ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப ராவாக இருக்கும், ரொம்ப எப்படி சொல்கிறது, படிக்கிறதுக்கே ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் இருக்கும். இருந்தாலும் அதில் தான் உள்ளது உள்ளபடி இருக்கும். அதனால் ஆட்டோபயோகிராஃபிஸ் தான் நான் எப்போவுமே சொல்லுவேன். நானும் மேக்ஸிமம் படிக்கிறது ஆட்டோபயோகிராஃபிஸ் தான். நீங்களும் படிங்க. பயோகிராஃபி படிச்சிங்கன்னா பயோகிராஃபியும் படிங்க, ஆட்டோபயோகிராஃபி படிச்சிங்கன்னா உங்களுக்கு உள்ளது உள்ளபடியே தோணும், தெரியும். ஓகேங்களா? நன்றி.